ஐயா, நீங்க சொன்ன பிரகாரமே நாட்டு மக்கள் முன்ன முன்ன பாக்குறீங்க, போடலாமா போடக்கூடாது போடக்கூடாது.
ஏய் ஏய் காசு யாரும் போடல, காசு யாரும் போடல.
சத்தியமா யாரும் போடலங்க. ஐயா, நான் பொய்யா சொல்றேன்?
டிக்கெட்டு
என்ன இது? எப்படி இந்த காசு வந்தது? என்ன எல்லா காசும் வர்றாங்க? ஆ, என்ன பண்ணுறது? ஏதோ பழமொழி சொல்லுவாங்களா, பிச்சை எடுத்த பெருமாள் அத்தை புண்ணியம் அருமாள்.
ஆ தம்பி நீ தம்பி ஆச்சு
வா, சின்ன பையன் யாரா?
வா
யாரா வாங்க.
பட்டா.
வா, யாராவது ஒன்றும் இல்லை, வா. கேள்வி கேட்பேன், சொல்ற பதில் சொல்லு. ஒன்னுடா என்ன
ஐயா தம்பி வாப்பா. ஆ இருக்கிற பாரு, மோர மாயில போற என்ன போறது ஓடியா ஓடியா வாடா.
ஆம்பளை புள்ள மாதிரி வர மாதிரி,
என்னடா
ஆம்பளை புள்ள மாதிரி வர மாதிரி.
என்ன இந்த மார்க்கெட் அவன் ஏழையா?
என் பொண்டாட்டி புள்ள குட்டி எல்லாம் உன் கையில தான் இருக்குது. என்னை கொஞ்சம் காப்பாத்து எப்பா. உன்னை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்குது. போ ஐயா போ. ஐயா நம்ம கையில கிடைக்க மாட்டேங்குது. இல்லை, அவனை கொஞ்சம் ஆட்டி படைச்சிருந்தேன் நான்.
பேருடா பேரு? ஆ சத்தமா என்ன ஊரு?
அவன் பேரு செஞ்சியான், அவன் பேர் செஞ்சி.
ஏய் சஞ்சய்டா.
சஞ்சியா?
என்ன ஊரு? பாக்கு. நான் கேட்கிற கேள்வி மட்டும் பதில் சொல்லணும், சரியா? இப்ப அம்மா பிச்சை எடுத்தாங்கல்ல, காசு போட்டாங்களா போடலையா? ஆ போட்டாங்களா?
எவனை நம்பி இருக்கலாம் என் குடும்பம் வாழ வச்சுட்டு எட்டு போய் தூக்கி போய் அந்த கிணத்துல போட்டான்.
எப்ப காசு போட்டாங்களோ அவன் போய் சொன்னான். ரெண்டு அடி அதான் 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 அதான்
ஏய்,
அதான்
என்ன அடிச்சடா? இப்ப முருகேசன் திருப்பூருக்கு போயிட்டு ஒரு குவார்டர் வாங்கி வந்து வச்சுட்டு உன் குஞ்சு ஆத்து அந்த குஞ்சை நெருப்புல இட்டு சுட்டு அந்த சாராயத்துக்கு தொட்டுக்கடா. என் பேர் சூப்பர் சூப்பராக
சொல்லுயா சொல்லுயா சொல்லு.
பசி இருக்கின்றது, சாப்பாடு.
வா, இந்த பெத்த இந்த காலத்தில் கடைக்கு போய் அரிசி வாங்கி சோறு. ஏன்னா பொன்னி அரிசி வேணுமா, ரேஷன் அரிசி வேணுமா?
அது என்ன பொண்ணு அரிசி ரேஷன் அரிசி?
ரேஷன் அரிசி இருந்தால் குண்டு குண்டா இருக்கும், பொன்னி அரிசி இருந்தால் நீட் நீட்டாக இருக்கும். அதாங்க அது ரேஷன் அரிசி தேவையில்லை, தொண்டையில் வச்சுக்குமா. அப்பளத்தை தாளிக்கிறாங்க, அப்பளத்தை தாளிக்கிறாங்க.
எந்த ஊர்றாடே அப்புறம் தாலிப்பாங்க? என்னடா ஏன்டா?
ஆஹா ஆஹா, கறி குழம்பு வாசனை வருது. அம்மா இன்னும் நீட்டா இல்லையா இலை? அதில் பட்டுக்குவான் பொழுது ஆளு.
ஏய்
ஓ அட கசாப்பு காரனுக்கு போடணும்னே. அப்பா தள்ளி உட்கார், தள்ளி உட்கார், நான் உட்காரணும். அம்மா வயிற்று கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிறேன். அம்மா அம்மா இந்த செடி கடையை அவருக்கு போடு. தலையில கொஞ்சம் தெளிச்சிக்கா.
சாப்பாடு சோறு சோறு போடு.
ஏன் சோத்தை பார்த்தது இல்லையா?
என்னடி எப்படி போடுறா? ஒழுங்கா.
அவ சோறு போடுறதுக்கும் நீ கீழே குனிஞ்சிருக்கிறதுக்கும் அங்கே கொலைக்கிறதுக்கு சரியாகுது.
ஆ ஊத்து குழம்ப.
அந்த எலும்பா இருக்கிறது மட்டும் அவருக்கு வைய, கறியா மட்டும் எனக்கு. எனக்கு கேட்டா பல்லு இல்லை இல்லை உனக்கு.
ஐ இத என் கையால சாப்பிடவே மாட்டேன்.
ஏன் கையில் என்ன குஷ்டம்
ஆமா
ஆச்சாரே
உட்காரு, உட்காரு.
நல்லா உட்காரு. ஏங்கா பார்த்து
உன் கையால எனக்கு பிசைஞ்சு உன் கையால ஊட்டி விடு பாப்போம்.
என்ன
ஏன் நீ சாப்பிட மாட்டீங்க? குழந்தையா இருந்தா ஊட்டலாம், வாய் நிறைய பல்லு வச்சுக்கிறிய.
அட பாவி, உனக்கு நான் அன்னத்தை ஊட்ட வேண்டுமா?
என்னடி? ஏய் ஊட்டு தேவடியா ஊட்டு.
பன்னீர் மலர் சோரியும் மேகங்களில் எங்கள் பரந்தாமன் அழகை.
ஆ ஓத்து போச்சுமா. ஆ ஐயோ ஆ ஏய் தண்ணி குடிக்க நான் கை கழுவி போறேன், ஏன் நீ கை கழுவுறா? ஆனா என்னை ஒண்டி விட்டு சாப்பிட்டல உனக்கு ஓத்து வச்சு இதோட வயிற்று வலிக்கு போது உண்டு. ஆனா அவன் எதுக்கு குடிக்க முடியாது. இந்தா போனா போற தண்ணி.
ஏய், என்ன சும்மா பார்க்குமே ஊட்டுக்கிற? நல்லா வாரி ஊட்டு, நல்லா வாரி ஊட்டு.
இந்தா, இந்தா, இந்தா. வா, என்னை ஒண்டி விட்டு சாப்பிட்ட பாரு, சத்தியமா உனக்கு வயிற்று வலிதான். என்ன நோத்தர மூஞ்ச விட்டே சொல்லாட்டியா? தவக்கலைக்கு போறானே. நானே இல்லைன்னா நான் பொருள் போட்டுருவேன்.
ஏய்,
ஆ
இந்த கொத்தனார் வேலை செய்யறாங்க, கொத்தனார் வேலை
ஆமா
காலை கலந்து சீலிங்க வாரி பூச மாட்டாங்க.
ஆ ஆமா.
அதே மாதிரி வாரி மாதிரி அடிக்கிறாங்க வாயில.
ராத்திரி ஆனா கூத்தாட வந்துடுற, பகலானா மம்டி எடுத்துன்னு கிளம்பிடுற பூசு வேலை பண்றதுக்கு.
யாரு மம்தி எடுத்துட்டு போனா
நீ எட்டு வீடு நான் வாங்கி கொடுத்தனே தெரியுமா? என் ஊர்ல ஒண்ணு கூட அந்த சிங்கி நிக்கவே இல்லை. பெரிய ஆறு பிளாக்ல தான் நிக்குது.
ஏண்டா நைட் நாடகம் ஆடுறேன், பகல படுத்து தூங்குறேன், நான் எங்க போய் பூசுறது?
ஆமா இல்ல அதானே நீ உன் வீட்லயே தான் பூசின்னு கிடக்குற. சரி ஆ ஆ ஆ ஆமா ஆ
அவன் இருந்தாலும் இதுவரை முருகன் சொல்லவில்லை. அவனை கையால் முறையிட்டு பாதாள சமுத்திரத்தை யார் வரான்னு பார்க்கலாம்.
அப்படியாகட்டும். சரிதான்.